Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 14, Part 2, Snape's Grudge. சத்துன்னு ஒரு சத்தம் கேட்குமா? மால்ஃபாயோட நல்லா சில்வர் கலரில் இருக்கிற பொன்னிற தலைமுடியில் ஃபுல்லாக சகதியாக ஊற்றிக்கிட்டு இருக்கும். என்ன கிழவு அப்படின்னு மால்ஃபாய் கத்திக்கிட்டு இருப்பானா. ரானால சிரிப்பை அடக்கவே முடியாது. அங்கே இருக்கிற ஃபென்ஸ் இருக்கும்ல வேலி, அதை பிடிச்சிட்டு பயங்கரமாக நின்று சிரிச்சிட்டு இருப்பான். மால்ஃபாயும் கிராபும் கோயலும் நின்ன இடத்துல சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பானுங்க. சுற்றி சுற்றி ரொம்ப தீவிரமாக உத்து உத்து பார்த்துட்டு இருப்பானுங்க. மால்ஃபாய் அவனோட தலைமுடியை க்ளீன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. என்னது இது, யார் இதை பண்ணா அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. உண்மையாகவே இந்த இடம் ஃபுல்லாக ஹாண்டட் தான் போல அப்படின்னு இப்போ ரான் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருப்பாங்க. கிராபும் கோயலும் ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருப்பானுங்களா. மிக பெருசாக வளர்த்து வச்சிருக்கிற அவனுங்களோட மசில்ஸை வச்சு பேய்ங்களுக்கு எதிராக எப்படி சண்டை போட முடியும்? மால்ஃபாய் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பைத்தியம் மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பான். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே ஒரு பாதை மாதிரி போகுமா. ஹாரி அமைதியாக அந்த இடத்துக்கிட்ட போய் அங்கே சகதியாக நிறையா இருக்குமா. அந்த இடத்துக்கிட்ட இருந்து ரொம்ப வேக் மாதிரி ஸ்மெல் வந்துட்டு இருக்கும், கேவலமாக ஸ்மெல் வந்துட்டு இருக்குமா. அந்த சகதி அவனோட கையில நிறைய அள்ளுவானா. அது பச்சை கலர்ல வேற இருக்கும் பாக்குறதுக்கு. அதை தூக்கி கிராப் அண்ட் கோயல் மேல எரிவான் பார்க்கணுமா. கோயல் நின்ன இடத்துல சரி கோவமா குதிச்சிட்டு இருப்பானா. அவனோட முகத்துல ஃபுல்லா அந்த சகதியா இருக்குமா. அதை நின்று தொடச்சிட்டு இருப்பான் பயங்கர கோவமா. அது அங்க இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு மால்ஃபாய் இப்போ அவனோட முகத்தை தொடச்சிட்டு ஹாரி நிக்கிற இடத்துல இருந்து ஒரு 6 அடி தூரத்துல இருக்கிற இடத்த கையை காமிச்சிட்டு இருப்பான். கிராப் இப்போ அவனோட கையை முன்னாடி நீட்டிட்டு ஏதோ சாம்பி மாதிரி முன்னாடி நடந்து போயிட்டு இருப்பானா. யாரா இங்க இருக்கா அப்படின்னு பிடிக்க போறதுக்காக போயிட்டு இருப்பானா. ஹாரி டக்குன்னு அவன் கிட்ட இருந்து விலகி அங்க கீழே இருக்கிற ஒரு குச்சியை எடுத்து கிராபுக்கு பின்னாடி நல்லா தூக்கி எறிவானா. ஹாரினால சிரிப்பை வேற அடக்கவே முடியாது. கிராப் இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவனோட கையை முன்னாடி நீட்டிட்டு யார் இவன் மேலே தூக்கி போட்டான்னு தேடிக்கிட்டு இருப்பானா. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. சுற்றி தூரத்தில் ரான் மட்டும்தான் நின்றுட்டு இருப்பானா. ஸோ கிராப் இப்போ ரானை அடிக்கிறதுக்கு போயிட்டு இருப்பானா. ஹாரி அவனோட காலை நல்லா முன்னாடி நீட்டுவானா. கிராப் அதில் தட்டு தடுமாறி கீழே விழுக போயிடுவானா. அப்போது அவன் கீழே விழுக போகும்போது ஹாரியோட க்ளோக்கோட ஹெம் இருக்கும்ல, அது அவனோட காலில் சிக்கி அதை அப்படியே இழுத்துட்டு அவன் கீழே விழுந்துருவானா. அந்த குளோக்கு இப்போ அப்படியே கீழே இறங்கிருமா. ஹாரியோட ஃபேஸ் மட்டும் தெரிஞ்சிட்டு இருக்குமா. For a split second Malfoy அதை அப்படியே உத்து பார்ப்பான். ஒரு செகண்ட் அதை உத்து பார்த்துட்டு ஆ அப்படின்னு ஹாரியோட மண்டையை கை நீட்டி காமிச்சு சரியாக கத்திட்டு அங்கேருந்து ஓடுவான் பார்க்கணுமா. ஓட்டம், அந்த ஓட்டம் கீழே ஓட ஆரம்பிச்சிடுவான். கிராபும் கோயலும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு பயங்கர ஸ்பீடாக ஓடிட்டு இருப்பானுங்க. ஹாரி வேக வேகமாக அந்த க்ளோக்கை இப்போ எடுத்துட்டு இருப்பானா. ஆனால் டேமேஜ் அங்கே நடந்துருச்சு, இதை சரியே பண்ண முடியாது.
ஹாரி அப்படின்னு ரான் கத்திட்டு வேகமாக முன்னாடி ஓடி வந்துட்டு இருப்பான். நீ இங்கேருந்து சீக்கிரமா ஓடு, மால்ஃபாய் மட்டும் யார்கிட்டயாவது சொன்னானா அவ்வளோதான், நீ இங்கேருந்து சீக்கிரமா கோட்டைக்கு கிளம்பு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேற எதுவுமே சொல்லாமல் க்ளோக்கை நல்லா மேலே போட்டுட்டு அந்த ஹாக்ஸ்மேடு வழி இருக்கும்ல அதை பார்த்து நல்ல ஸ்பீடாக ஓட ஆரம்பிச்சிருவான். மால்ஃபாய் அவன் கண்ணால் பார்த்த விஷயத்த நம்புவானா, இல்லைன்னா அவன் யார்கிட்டயாவது போய் சொன்னாலும் வேற யாராவது அவன் சொல்கிறத நம்புவாங்களா? யாருக்குமே இந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை பற்றி தெரியாது எக்ஸப்ட் டம்பிள்டோர். இதை யோசிக்கும் போதே ஹாரியோட வயிறுலாம் அப்படியே புரட்டிட்டு இருக்கும். அவன் ஓடிட்டே இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பான். மால்ஃபாய் மட்டும் இந்த விஷயத்த கோட்டையில் இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்லி டம்பிள்டோர் காதுல மட்டும் இந்த விஷயம் போச்சுன்னா எக்ஸாக்டாக இங்கே என்ன நடந்துச்சுன்ற விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியும். வேக வேகமாக ஹனி டியூக்ஸ் கடைக்குள்ளே நுழைஞ்சு கீழே செல்லாருக்கு போய் அங்கே இருக்கிற அந்த ஸ்டோன் ஃப்ளோரில் இறங்கி அவனோட க்ளோக்கை ரிமூவ் பண்ணி அவனோட கையில் வச்சுட்டு வேக வேகமாக அந்த சுரங்க பாதையில் ஓட ஆரம்பிச்சிருவான். மால்ஃபாய் மட்டும் அங்கே ஃபஸ்ட்டு போயிட்டானா அவ்வளோதான். எந்த டீச்சரையாவது அவன் தேடி கண்டுபிடிச்சி இந்த விஷயத்தை அங்கே போய் சொன்னானா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டே அவன் வேகமாக ஓடிட்டு இருப்பான் அந்த சுரங்க பாதையில். ஒரு வழியாக அந்த ஸ்டோன் ஸ்லைடு கிட்ட அவன் ரீச் ஆயிடுவானா. அவனோட க்ளோக்கை இங்கவே எங்கேயாவது மறைச்சு வச்சுட்டு போகிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு தோணும். ஏன்னா மால்ஃபாய் இப்போ போய் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் கிட்ட சொல்லியிருந்தானா கண்டிப்பாக அவன் மாட்டிடுவான். ஸோ க்ளோக்கையும் அவங்க பறிமுதல் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கவே மறைச்சு வச்சுட்டு போயிடலான்னு அங்கே மறைவாக இருக்கிற ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டு வேக வேகமாக அந்த ஸ்டோன் ஸ்லைடு இருக்கும்ல அதில் மேலே ஏற ஆரம்பிச்சிருவான். இவ்வளோ தூரம் ஓடி வந்ததில் அவனோட கை ரெண்டு கையும் அவ்வளோ வேர்த்து போய் இருக்குமா. அதை வச்சுட்டு அவனுக்கு மேலே ஏறவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக அவன் மேலே வந்து அந்த சூனியக்காரியோட அந்த முதுகு இருக்கும்ல அதில் அவனோட மந்திரக்கோலை வச்சு டேப் பண்ணுவானா, அது ஓப்பன் ஆகும். அது வழியாக வேகமாக இப்போ வெளியில் வந்து இறங்குவான். அந்த முதுகு க்ளோஸ் ஆகும். அவன் அந்த சிலைக்கு முன்னாடி இருந்து லைட்டாக தான் விலகி வந்திருப்பான். அங்கே பக்கத்தில் வேக வேகமாக யாரோ நடந்து வந்துட்டு இருக்கிற சத்தம் கேட்குமா. யாருன்னு பார்த்தா நம்ம ஸ்னேப்பு. ஹாரி அங்கேருந்து கிளம்பி போகிறதுக்குள்ளே டக்குன்னு அவன் முன்னாடி வந்து நின்றுவாரு. ஸோ அப்படின்னு அவர் கேட்பாரா? அவரோட முகத்தை பார்க்கணுமா, எதையோ பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம். அதை நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு ஹாரியை பார்த்துட்டு இருப்பாரு. ஹாரி அவனோட முகத்தை ரொம்ப இன்னசென்ட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஆனால் அவன் முகத்தில் ஃபுல்லாக வேர்த்து ஊற்றிட்டு இருக்கும் ஓடி வந்ததில். அண்ட் அவனோட ரெண்டு கையிலையும் சகதியாக இருக்குமா. அதை வேக வேகமாக அவனோட பாக்கெட்குள்ளே மறைச்சி வச்சுட்டு இருப்பான். என் கூட வா பாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேப் அங்கேருந்து வேகமாக கீழே நடந்து போயிட்டு இருப்பாரா. ஹாரியும் அவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருப்பானா. அவனோட கையை வேக வேகமாக அவனோட ரோப்ஸ்குள்ளே க்ளீன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஸ்னேப் பாத்துராம டஞ்சன்ஸில் இருக்கிற ஸ்னேப்போட ஆஃபீஸ்க்கு இப்போ அவங்க ரெண்டு பேரும் கீழே நடந்து போயிட்டு இருப்பாங்களா. ஹாரி இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இங்கே வந்திருக்கான். அப்பையும் ரொம்ப ரொம்ப ஒரு சீரியஸான பிரச்சனையில தான் அவன் மாட்டினான்.
ஸ்னேப்போட ஆஃபீஸ் ரூம்குள்ளே இப்போ என்டர் ஆவாங்களா? லாஸ்ட் டைம் ஹாரி இங்கே வந்ததை விட இந்த டைம் இன்னும் கொஞ்சம் நிறையாவே ஜார்ஸை அடுக்கி வச்சிருப்பாரா? அதுக்குள்ளே ரொம்ப கேவலமாக ஹாரபிளாக இருக்கிற ஸ்லைமியாக வலுவலுன்னு இருக்கிற ஏதேதோலாம் இருக்கும். அவரோட டெஸ்க்குக்கு பின்னாடி இருக்கிற ஷெல்ஃப்ஸில் இதெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாரா? ஏற்கனவே இந்த ரூம் பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமுறுத்துகிற மாதிரி தான் இருக்குமா. அதை பார்க்கும்போது கூட கொஞ்சம் ரொம்பவே பயமாக இருக்கும். உட்கார் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. ஹாரியும் அங்கே உட்காருவான். ஆனால் ஸ்னேப் உட்கார மாட்டார், நின்றுட்டு இருப்பாரு. இப்போதான் மிஸ்டர் மால்ஃபாய் என்கிட்ட வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஸ்டோரியை சொன்னான் பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான், அமைதியாக உட்காந்துருப்பான். அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா, ஷ்ரீக்கிங் ஷாக்குக்கு அவங்க போகிற வழியில் வீஸ்லி அவன் பார்த்ததாகவும் அண்ட் அவன் தனியாக நின்றுட்டு இருந்ததாகவும் சொன்னான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஸ்டில் ஹாரி எதுவுமே வாயை திறந்து பேசவே மாட்டான், அமைதியாகவே உட்காந்துருப்பான். மிஸ்டர் மால்ஃபாய் வீஸ்லி கிட்ட நின்று பேசிட்டு இருந்தபோது அவனோட தலைக்கு பின்னாடி நிறைய சகதி வந்து அடிச்சதான் என்கிட்ட சொன்னான். எப்படி அந்த மாதிரி நடந்திருக்குன்னு நீ நினைக்கிற பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. ஹாரி இப்போ அதை கேட்ட உடனே லைட்டாக அப்படியே ஷாக் ஆன மாதிரி சர்ப்ரைஸ் ஆன மாதிரி முகத்தை வச்சுட்டு எனக்கு தெரியல ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லுவானா. ஸ்னேப்போட கண்கள் ஹாரியோட கண்களை ரொம்ப தீவிரமாக பார்த்துட்ருக்குமா. அது பார்க்க எப்படி இருக்கும்னா, ஹிப்போகிரிஃபோட கண்களை நம்ம கண்ணை இமைக்காமல் பார்ப்போம்ல, அந்த மாதிரி இருக்குமா. ஸோ ஹாரி அவனோட கண்ணை இமைக்காமே உட்காந்துட்டு இருப்பானா. மிஸ்டர் மால்ஃபாய் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராடினரியான அப்பாரிஷனை பார்த்ததா என்கிட்ட சொன்னான். சாரி கைஸ், பார்த்ததா என்கிட்ட சொன்னான். அது என்னவா இருக்குன்னு உன்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. தெரியலையே அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவன் ஒரு மாதிரி இன்னசென்ட்லி க்யூரியஸாக எனக்கு என்னன்னு தெரியலையே நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பானா. அது உன்னோட மண்டை பாட்டர் மிட்டியாரில் ஃப்ளோட் ஆகிட்டு இருந்திருக்கு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. இவர் இதை ரொம்ப சீரியஸாக கேட்டுட்ருப்பாரு. ஸ்னேப்போட ஃபேஸை நல்லா நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப சீரியஸாக ஹாரி கிட்ட அவர் கேட்டுட்ருப்பாரு நின்றுட்டு. ஸோ அவர் இப்படி சொன்ன உடனே ஹாரி அப்படியே அமைதியாகவே உட்காந்துருப்பானா. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு நீளமான சைலன்ஸ் அப்படியே உலாவிக்கிட்டு இருக்குமா. மேபி அவனை பெட்டர் மேடம் பாம்ஃப்ரேயை போய் பார்க்க சொல்லுங்க, அவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்ணில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அவனோட மண்டையில் ஏதோ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உன்னோட மண்டை ஹாக்ஸ்மேடில் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் சாஃப்டாக அங்கே கேட்டுட்டு இருப்பாரா. உன்னோட மண்டெல்லாம் ஹாக்ஸ்மேடில் அலோடு கிடையாதே, உன்னோட பாடியில் இருக்கிற எந்த ஒரு பாட்டுமே ஹாக்ஸ்மேடில் இருக்கிறதுக்கு பெர்மிஷனே கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. எனக்கு அது தெரியுமே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அவனோட ஃபேஸை வந்து இப்போ எந்த ஒரு கில்ட்டுமே இல்லாமல் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் வச்சிருக்க மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருப்பான். எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மால்ஃபாய்க்கு ஏதோ ஹாலுசினேஷன் ஆயிட்டிருக்குன்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. மால்ஃபாய்க்கு ஒன்றும் ஹாலுசினேஷன்லாம் ஆயிட்டிருக்கல அப்படின்னு ஸ்னேப் பயங்கரமாக சீறிட்டு நல்லா ஹாரி கிட்ட நல்லா குனிஞ்சு வந்துட்டு ஹாரி உட்காந்துருப்பான்ல அந்த சேரு, அந்த சேரோட ரெண்டு ஆம்லையுமே கையை வச்சுட்டு நல்லா ஹாரியோட ஃபேஸை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பாரு. உன்னோட மண்டா ஹாக்ஸ்மேட்ல இருந்துச்சுன்னா உன்னோட ரெஸ்ட் ஆஃப் the பாடியும் ஹாக்ஸ்மேட்ல தான் இருந்திருக்கும் அப்படின்னு அவர் கத்திட்டு இருப்பாரா. இந்த புக்லாம் நரேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குங்க.
அப்பா, டெத்லி ஹாலோஸ்க்கு வீடியோ ரெடி பண்ணும்போது அப்படியே எனர்ஜி ட்ரெயின் ஆகுது. இதில் நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு பிரிசனர் ஆஃப் அஸ்கபானில். ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக அங்கே டெத்லி ஹாலோஸில் போயிட்டுருக்கு. Deathly Hallows கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். உன்னோட மண்டை ஹாக்ஸ்மேடில் இருந்திருந்துச்சுன்னா உன்னோட ரெஸ்ட் ஆஃப் the பாடியும் அங்கே தான் இருந்திருக்கும் அப்படின்னு அவர் கத்திட்டு இருப்பாரா? நான் கிரிஃபண்டோர் டவரில் தான் இருந்தேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா? யாருனாலையாவது அதை கன்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா? ஹாரி எதுவுமே பேச மாட்டான். ஸ்னேப்போட ஒல்லியாக இருக்கிற வாயில இப்போ சிரிப்பை பார்க்கணுமா, அவ்வளோ மோசமாக இருந்தது. ஸோ அப்படின்னு ஸ்னேப் இப்போ நல்லா நிமிர்ந்து நின்றுட்டு பேசுவார். மினிஸ்டர் ஃபார் மேஜிக்லேருந்து எல்லாருமே இந்த ஃபேமஸ் ஹாரி பாட்டரை Sirius Black கிட்டேருந்து சேஃபாக வச்சுக்கணும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஃபேமஸான ஹாரி பாட்டர் சுத்தமாக எதையுமே மதிக்கிறதே கிடையாது. அவனோட சேஃப்டியை பற்றிலாம் ஆர்டினரியாக இருக்கிற பீப்புள் ஒரி பண்ணிக்கட்டும். ஆனால் ஃபேமஸ் ஹாரி பாட்டருக்கு எங்கே போக பிடிக்குதோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் போய் சுற்றிட்டு வர வேண்டியது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? ஹாரி அமைதியாகவே உட்காந்துருப்பான். ஏன்னா ஸ்னேப் இப்போ அவனை நல்லா ப்ரொவோக் பண்ணி உண்மையை சொல்ல வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அவன் ரொம்ப அமைதியாக உட்காந்துட்டு இருப்பான், நம்ம வாயவே திறக்கக்கூடாது அப்படின்னு. ஸ்னேப் கிட்ட இன்ன வரைக்கும் எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை, ஸோ நம்ம இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு அவன் உட்காந்துட்டு இருப்பான். அது எப்படி பாட்டர் நீ அப்படியே உங்கள் அப்பனை மாதிரியே இருக்க அப்படின்னு ஸ்னேப் இப்போ சடனாக சொல்வாரா? அவரோட கண்களை பார்க்கணுமா, அப்படியே மின்னிக்கிட்டு இருக்கும். அவனும் அப்படியே உன்ன மாதிரி தான் ரொம்ப ரொம்ப கேவலமாக அரகண்டாக நடந்துக்குவான். குடிச்சில் அவனுக்கு இருக்கிற கொஞ்சம் டேலண்ட்டை வச்சுட்டு எல்லாரை விடவும் தான் தான் பெரியவன்ற மாதிரி எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு இருப்பான். எல்லா இடத்துலையும் சும்மா சும்மா அவனோட ஃப்ரெண்ட்ஸையும் அவனை அட்மையர் பண்ணுறவங்களையும் சுற்றி வச்சுக்கிட்டு பெருமை பீத்துற மாதிரி நடந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் இருக்கிற அந்த ரிசம்பிளன்ஸ் இருக்கே, என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா? எங்கள் அப்பா ஒன்றும் பெருமை பீத்திக்கிட்டுலாம் நடக்க மாட்டார் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்திடுவான். அவனால் ஸ்டாப்பே பண்ண முடியாது. அண்ட் நானும் அந்த மாதிரிலாம் சுற்றிட்டு தெரிய மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உங்கள் அப்பாவும் உன்ன மாதிரியே எந்த ஒரு ரூல்ஸையுமே மதிக்கவே மாட்டார் அப்படின்னு ஸ்னேப் அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பார். நீ ட்ரிகர் ஆனியா எனக்கு அதான் வேணும் அப்படின்னு நல்லா அதை அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு அவர் பேசிகிட்டு இருப்பார். சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு தானே ரூல்ஸ்லாம், கியூடிச் கப் வின்னர்ஸ்லாம் எதுக்காக ரூல்ஸை ஃபாலோ பண்ண போகிறாங்க? அவனோட மண்டை அப்படியே வீங்கி போய் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருப்பாரா? வாயை மூடுங்க அப்படின்னு ஹாரி இப்போ பயங்கரமாக கத்திடுவான். எந்திரிச்சு நின்றுவான் கோவத்தில். பிரைவேட் டிரைவில் கடைசியாக அவன் இருக்கும்போது எந்த அளவுக்கு அவன் கோவப்பட்டானோ அதே மாதிரியே இப்போ அவனுக்கு கோவம் பற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கும். ஸ்னேப்போட ஃபேஸ்லாம் அப்படியே கல் மாதிரி இறுகி போகுமா. அவரோட கண்கள் நல்லா பிளாக் கலரில் இருக்கிற கண்கள் அவ்வளோ டேஞ்சரஸாக மின்னிக்கிட்டு இருக்கும். நீ இப்போ என்னை பார்த்து என்ன சொன்ன பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா? எங்கள் அப்பாவை பற்றி பேசாமல் வாயை மூடுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு ஹாரி சரியாக கத்துவான். எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் ஓகேவா, அவர் உங்கள் உயிரை காப்பாற்றிருக்காரு, டம்பிள்டோர் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாரு, எங்கள் அப்பா மட்டும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு நீங்கள் உயிரோட இருந்திருக்கவே மாட்டீங்க அப்படின்னு அவன் சரியாக கத்துவானா. ஸ்னேப்போட முகமே சரியாக வெளுத்து போயிடும்.
எந்த மாதிரியான சர்க்கம்ஸ்டன்ஸில் உங்கள் அப்பா என்னோட உயிரை காப்பாற்றினாருன்னு ஹெட்மாஸ்டர் உன்கிட்ட சொன்னாரா பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் அமைதியாக கேட்பாரு. இல்லைன்னா இந்த பாட்டரோட டெலிகேட்டான காதுக்கு அந்த மாதிரியான விஷயம்லாம் ரொம்ப அன்பிளசண்டானதுன்னு நினச்சிட்டாரா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. ஹாரி அவனோட உதட நல்லா கடிச்சிட்டு நின்றுட்டுருப்பான். ஏன்னா அவனுக்கு உண்மையாகவே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அண்ட் அவனுக்கு அதை ஒத்துக்கவும் சுத்தமாக பிடிக்கல. பட் ஹாரிக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்ற விஷயம் ஸ்னேப்புக்கு இப்போ அவனை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு. உங்கள் அப்பாவை பற்றி ரொம்ப பெருமையாக யோசிச்சு வச்சுருக்க எல்லா விஷயமே தப்புன்னு உன்கிட்ட உண்மையை சொல்கிறதுக்கே எனக்கு மனசு வருத்தமாக தான் இருக்குது பாட்டர் அப்படின்னு ஸ்னேப் இப்போது நல்லா நக்கலாக சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. உங்கள் அப்பா எதுவும் மிகப்பெரிய க்ளோரியஸான ஹீரோயிசம் ஆக்ட் பண்ணாருன்னு நீ கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா? அப்படி எதுவும் நீ நினச்சிட்டு இருந்தேன்னா நான் உன்னை கரெக்ட் பண்ணிடுறேன் பாட்டர். உன்னோட புனிதமான அப்பாவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துட்டு ஹைலி அம்யூசிங்கான ஜோக்கை பண்ணுறேன்ற பேர் வழியில் என்னோட சாவு வரைக்கும் அதை இழுத்துட்டு போயிட்டாங்க. கடைசியில் உங்கள் அப்பா அந்த விஷயத்தில் பயந்துட்டான். அதுக்கும் உங்கள் அப்பா ரொம்ப பிரேவானவர்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அவனை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக தான் அவன் வந்து என்னை காப்பாற்றினான். இல்லைன்னா அந்த ஜோக்குனால உங்கள் அப்பாவை ஹாக்வர்ட்ஸ்லேருந்து எக்ஸ்பெல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. ஸ்னேப்போட அன்ஈவனாக இருக்கிற மஞ்சள் கலர் பல்ல நல்லா ஈன்னு காமிச்சிக்கிட்டு இருப்பாரு. தென் அவர் சடனாக உன்னோட பாக்கெட்டில் இருக்கிறத வெளியில் எடுப்பாட்டர் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஹாரி அசையவே மாட்டான். அவனோட ஹார்ட் பயங்கர ஸ்பீடாக துடிச்சிட்டு இருக்கும். ஒழுங்காக உன் பாக்கெட்குள்ளே இருக்கிறத வெளியில் எடுப்பாட்டர், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக உன்னை நான் ஹெட்மாஸ்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவேன், வெளியில் எடுன்னு சொன்னேன் அப்படின்னு அவர் கத்துவாரா. ஹாரியோட உடம்பே மரத்து போன மாதிரி ஆயிரும். ஜோங்கோஸ் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த பேக் இருக்கும்ல, அதையும் அந்த மரோடர்ஸ் மேப்பையும் அவன் வெளியில் எடுப்பான். ஸ்னேப் அந்த ஜோங்கோஸ் பேக்கை கையில் எடுப்பார். ரான் தான் இதை எனக்கு கொடுத்தான் அப்படின்னு ஹாரி சொல்வானா. லாஸ்ட் டைம் ஹாக்ஸ்மேட்லேருந்து அவன் வந்தபோது அவன் எனக்கு இதை வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு அவன் சொல்வானா. ஓ அப்படியா, அண்ட் இதை நீ அவன் வாங்கிட்டு வந்ததுலேருந்து உன் கூடவே வச்சு சுற்றிட்டு இருக்கியா, எவ்வளோ டச்சிங்காக இருக்குது. அண்ட் இது என்னது பாட்டர் அப்படின்னு அவர் கேட்பாரா. ஸ்னேப் அந்த மேப்பை கையில் எடுத்துருவாரு. ஹாரி அவனோட முகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ காமாக வச்சுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ காமாக வச்சுக்க ட்ரை பண்ணிகிட்ருப்பான். சும்மா பார்ச்மெண்ட் தான் அப்படின்னு அவன் சொல்வானா. ஸ்னேப் ஹாரியை பார்த்துக்கிட்டே அந்த பார்ச்மெண்ட்டை திருப்பிட்டு இருப்பாரு. இவ்வளோ பழைய பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்லாம் உனக்கு தேவைப்படாதுல பாட்டர், இதை நான் கீழே தூக்கி போட்டுருவா அப்படின்னு அவர் கேட்பாரா. அவரோட கை அந்த ஃபயர் பிளேஸ் இருக்கும்ல அந்த இடத்துக்கிட்ட போயிட்டுருக்குமா. நோ அப்படின்னு ஹாரி வேகமாக கத்திடுவானா. ஸோ அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அவரோட மூக்கெல்லாம் நல்லா ஆடிக்கிட்டு இருக்கும். மிஸ்டர் வீஸ்லி கிட்டேருந்து வந்த இன்னொன்று ஒரு பொக்கிஷமான கிஃப்டா அது, இல்லைன்னா வேற ஏதாவதா, ஒருவேளை லெட்டரா, இன்விசிபிள் இங்கால எழுதப்பட்டதா, இல்லைனா டிமெண்டர்ஸ்க்கு தெரியாமல் எப்படி ஹாக்ஸ்மேடுக்கு போகணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதில் இருக்கா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. ஹாரி அப்படியே கண்ணை மூடி திறப்பான். ஸ்னேப்போட கண்களில் அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
Let me see, let me see அப்படின்னு அவர் வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துட்டு அந்த மேப்பை, அந்த பார்ச்மெண்ட் இருக்கும்ல, அதை நல்லா அவரோட டெஸ்கில் விரித்து வச்சுட்டு உன்னோட ரகசியத்தை வெளிப்படுத்து அப்படின்னு அவரோட மந்திரக்கோலோட டிப்பை அந்த பார்ச்மெண்ட் மேலே வச்சுட்டு சொல்வாரா. அங்கே எதுவுமே நடக்காது. ஹாரி அவனோட கையை நல்லா மடித்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஏன்னா அவ்வளோ ஷேக் ஆகிட்டு இருக்கும் அவனோட கையே. உன்னை வெளிப்படுத்து அப்படின்னு ஸ்னேப் திரும்பவும் நல்லா ஷார்ப்பாக அந்த மேப்பை டேப் பண்ணி சொல்வாரா. அது இப்போவும் பிளாங்காகவே தான் இருக்கும். ஹாரி அவனை காமாக வச்சுக்கணுன்றதுக்காக நல்லா டீப்பாக மூச்சை இழுத்து விட்டுட்டு இருப்பான். ஹாக்வர்ட் ஸ்கூலோட மாஸ்டர் ப்ரொஃபஸர் செவரஸ் ஸ்னேப் உனக்கு கட்டளையிடுறேன், உனக்குள்ளே மறைச்சு வைக்கப்பட்டிருக்க இன்ஃபர்மேஷனை வெளிப்படுத்து அப்படின்னு அவர் கத்தி அவரோட மந்திரக்கோலை நல்லா அந்த மேப்பில் வச்சு டேப் பண்ணுவாரா. இப்போது அந்த மேப்புக்கு மேலே அங்கே கண்ணுக்கே தெரியாத கையை வச்சு அந்த மேப்பு மேலே இப்போ எழுதுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது பாட்டுக்கு அதில் ரைட்டிங்ஸாக ஃபார்ம் ஆகிட்டுருக்கும். மிஸ்டர் மூனி தனது வாழ்த்துக்களை ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு தெரிவித்து அவருடைய அசாதாரணமான பெரிய மூக்கை பிறர் விஷயங்களில் நுழைக்காமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த பார்ச்மெண்ட் மேலே அப்பியர் ஆகுமா. ஸ்னேப் அப்படியே உறைஞ்சு போய் நிற்பார். ஹாரி அப்படியே ஷாக் ஆகி என்னடா இது அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருப்பான். பட் அந்த மேப் அதோடு அங்கே ஸ்டாப் ஆகலை, இன்னும் கொஞ்சம் ரைட்டிங்கும் அதுக்கு கீழே வந்துட்டே இருந்தது. மிஸ்டர் பிராங்ஸ் மிஸ்டர் மூனியின் கருத்தை ஒப்புக்கொண்டு ப்ரொஃபஸர் ஸ்னேப் ஒரு அசிங்கமான முட்டாள் என்பதையும் கூட சேர்க்க விரும்புகிறேன் அப்படின்னு அதில் வருமா. இது மட்டும் இவ்வளோ சீரியஸாக இல்லாமல் ஒரு வேறு மாதிரி சுச்சுவேஷனாக இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது செம்ம காமெடியாக இருந்திருக்கும். அதுக்கு கீழேயும் இன்னொன்று ஒரு வசனமும் வந்துட்டுருக்கும் பின்னாடியே. மிஸ்டர் பேட்ஃபுட் இப்படிப்பட்ட ஒரு முட்டாள் கூட ப்ரொஃபஸர் ஆனதே ஒரு அதிசயம் என்று எனது ஆச்சரியத்தையும் பதிவு செய்கிறேன் அப்படின்னு வருமா. ஹாரி அப்படியே ஒரு 2 செகண்டுக்கு அவனோட கண்ணை மூடிடுவான். தென் அவனோட கண்ணை திறக்கும் போது திரும்பவும் கீழே அதில் வசனம் வந்துட்டு இருக்கும். மிஸ்டர் வேர்ம்டைல் ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு விடை கூறி அவருடைய கேவலமான தலைமுடியை தயவு செய்து அலசுமாறு அறிவுறுத்துகிறேன். அவ்வளோதான், இன்னைக்கு வெடிச்சு செதற போகுதுன்னு ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு. ஹாரி அப்படியே பொறுமையாக வெயிட் பண்ணுவானா. ஸோ அப்படின்னு ஸ்னேப் சாஃப்டாக சொல்லி நம்ம இதை பற்றி என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவரோட ஃபயர் பிளேஸ் கிட்ட போயிட்டு அங்கே இருக்கிற ஜாரில் இருக்கிற நல்லா கிளிட்டர் ஆகிற பவுடர் எடுத்து அந்த ஃபயர் பிளேஸ் மேலே தூக்கி போடுவாரா. அதில் நல்லா நெருப்பு பற்றிக்கிட்டு எரியுமா. லூபின் அப்படின்னு ஸ்னேப் அந்த ஃபயரை பார்த்து கூப்பிடுவார். நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அவர் கத்துவாரா. ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி அந்த நெருப்பவே பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா அதில் இப்போ ரொம்ப பெரிய உருவம் அப்பியர் ஆகும், அவ்வளோ ஸ்பீடாக அது சுற்றிட்டு இருக்கும். அடுத்த செகண்டே ப்ரொஃபஸர் லூபின் அந்த ஃபயர் பிளேஸ்க்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டுருப்பாரு. அவர் மேலே இருக்கிற தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு வெளியில் வந்து நிற்பாரா. என்னை கூப்பிட்டியா செவரஸ் அப்படின்னு லூபின் மைல்டாக கேட்பாரா.
அஃப்கோர்ஸ் நான் தான் கூப்பிட்டேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு அவரோட டெஸ்க்குக்கு பின்னாடி போய் நிற்பாரா. அவரோட முகத்தில் கோவம் உச்சக்கட்டத்தில் இருக்கும். இங்கே உட்காந்துருக்கிற பாட்டரோட பாக்கெட்குள்ளே இருக்கிறத நான் வெளியில் எடுக்க சொன்னேன், அண்ட் அவன் இதை வச்சுட்டு சுற்றிட்டு திரியிறான் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அங்கே டெஸ்க்கு மேலே இருக்கிற அந்த பார்ச்மெண்ட்டை கையை நீட்டி காமிச்சு சொல்லிட்டு இருப்பாரு. அந்த பார்ச்மெண்ட்டில் still Messrs Moony, Wormtail, Padfoot and Prongs அப்படின்ற வார்த்தை நல்லா மின்னிட்டு இருக்குமா. அதை பார்த்த உடனே லூப்பினோட ஃபேஸே ஒரு மாதிரி ஆடாக டிஃப்ரெண்ட்டாக ஆகும். வெல் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. ஆனால் லூப்பின் அந்த பார்ச்மெண்ட்டையே தான் பார்த்துட்டு இருப்பாரு. லூப்பின் ஏதோ ரொம்ப தீவிரமாக யோசிக்கிறாருன்னு மட்டும் ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. வெல் அப்படின்னு ஸ்னேப் திரும்பவும் சொல்லிட்டு பேசுவார். இந்த பார்ச்மெண்ட்ல ஃபுல்லாக டார்க் மேஜிக் தான் இருக்குது. இது உன்னோட சப்ஜெக்டுக்கு சம்மந்தமானது தானே லூப்பின்? இந்த பாட்டர் இந்த மாதிரி விஷயத்தை எங்கேருந்து எடுத்திருப்பான்றது உன்னால் நினச்சி பார்க்க முடியுதா அப்படின்னு அவர் கேட்பாரா. லூப்பின் நிமிர்ந்து பார்ப்பாரா. அவர் லைட்டாக ஹாரியை பார்த்து எதுவும் குறுக்க பேசிடாத அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவர் செய்கை காமிப்பார். ஃபுல்லாக டார்க் மேஜிக்கா அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் திரும்பவும் மைல்டாக ரிப்பீட் பண்ணுவார். நீ உண்மையாகவே இதை இந்த மாதிரி தான் நினைக்கிறியா செவரஸ்? எனக்கு இந்த பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்டை பார்க்கும்போது இதை யாராவது ரீட் பண்ணாங்கன்னா அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். சும்மா சைல்டிஷானது, இதெல்லாம் டேஞ்சரஸான விஷயமே கிடையாது. ஹாரி எனக்கு என்னமோ இதை ஏதாவது ஒரு ஜோக் ஷாப்லேருந்து வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஓ அப்படியா அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அவரோட ஜாலா உச்சக்கட்ட கோவத்தில் நல்லா ரிஜிட் ஆயிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த அவன் ஜோக் ஷாப்ல இருந்து தான் வாங்கியிருப்பான்னு நீ நினைக்கிறியா? டைரக்டா இதோட மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து வாங்கியிருப்பான்னு உனக்கு தோணலையா அப்படின்னு அவர் கேட்பாரா. ஹாரிக்கு சுத்தமாக புரியவே இல்லை ஸ்னேப் என்ன பேசிட்டு இருக்காருன்னு. லூப்பினுக்கும் சுத்தமாக புரியலை போல. You mean mister Wormtail or இந்த பார்ச்மெண்ட்ல இருக்கிற வேற யார்கிட்டயாவது இருந்து இதை வாங்கியிருப்பான்னு நினைக்கிறியா? ஹாரி உனக்கு இதில் இருக்கிற யாரையாவது தெரியுமா அப்படின்னு அவர் கேட்பாரா. இல்லை அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். பாத்தியா செவரஸ், எனக்கு என்னமோ இதை பார்க்கும்போது சோங்கோ ப்ராடக்ட் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. கரெக்டாக அதே நேரத்தில் ரான் வேகமாக இந்த ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சிட்டு இருப்பான். நேராக ஸ்னேப்போட டெஸ்க்குக்கு முன்னாடி வந்து லேண்ட் ஆகிட்டு பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருப்பானா. இப்போ நல்லா நெஞ்சை பிடிச்சிட்டு பேச ட்ரை பண்ணிட்டு இருப்பான். நான் தான் ஹாரிக்கு அதை கொடுத்தேன் அப்படின்னு அவன் ரொம்ப மூச்சு வாங்கிட்டே பேசிட்டு இருப்பான். ஜோங்கோஸ் கடையில் எப்போவோ முன்னாடி அதை வாங்கினது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. வெல் அப்படின்னு லூப்பின் அவரோட ரெண்டு கையையும் கிளாப் பண்ணுவார் ரொம்ப சந்தோஷமா. இப்போ எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுல செவரஸ், சரி இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேப்பை ஃபோல்ட் பண்ணி அவரோட பாக்கெட்டில் அவர் வச்சுட்டு இருப்பாரு. ஹாரி, ரான், நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எழுதுன வேம்பயர் எஸ்ஸே பற்றி உங்ககிட்ட நான் பேசணும். நாங்கள் போயிட்டு வரோம் செவரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸை விட்டு அவர் வெளியில் போவாரா. ஹாரியும் ரானும் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு இருப்பாங்களா. ஹாரி திரும்பி ஒரு துளி கூட ஸ்னேப்பை பார்க்கவே இல்லையா. அவனுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். இவங்க மூணு பேரும் இப்போ மேலே ஏறி என்ட்ரன்ஸ் ஹால் கிட்ட வந்தக்கப்புறம் ஹாரி லூப்பின் கிட்ட பேச வாயை திறப்பான். ப்ரொஃபஸர் நான் அப்படின்னு அவன் பேச வருவானா. நான் எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸையுமே கேட்க விரும்பலை ஹாரி அப்படின்னு அவர் ஷார்ட்டாக சொல்லிடுவார். தென் அவர் சுற்றி சுற்றி அந்த என்ட்ரன்ஸ் ஹாலை பார்ப்பாரா. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
தென் அவர் ரொம்ப அமைதியாக வாய்ஸை கம்மியாக வச்சுட்டு, பல வருஷங்களுக்கு முன்னாடியே மிஸ்டர் ஃபில்ச் இந்த மேப்பை பறிமுதல் பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? ஆமாம் ஹாரி, எனக்கு இது மேப்புன்னு தெரியும் நல்லாவே அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா ஹாரியும் ரானும் அவர் அதை மேப்புன்னு சொன்ன உடனே ரொம்ப ஷாக் ஆகி அவரை பார்த்துட்டு இருப்பாங்க. இது எப்படி உன் கைக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கவும் எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இவ்வளோ நாளாக இதை நீ என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. பர்டிகுலர்லி லாஸ்ட்டாக நடந்த விஷயத்துக்கு அப்புறமும் நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க. நம்மளோட ஸ்டூடெண்ட் பாஸ்வேர்டு இன்ஃபர்மேஷன் இப்படி கோட்டைக்குள்ளே தெரியாமல் போட்டதுக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல, என்னால் இதை உங்ககிட்ட கொடுக்க முடியாது ஹாரி அப்படின்னு அவர் சொல்லிடுவாரா? இப்படி தான் நடக்கும்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ரொடெஸ்ட் பண்ணணும்லாம் ஹாரி நினச்சே பார்க்கல. எதுக்காக ஸ்னேப் இதை நான் டைரெக்டாக இதை மேனுஃபேக்சர் பண்ணவங்க கிட்டேருந்து வாங்கியிருப்பேன்னு சொன்னார் அப்படின்னு ஹாரி கேட்பானா? ஏன்னா அப்படின்னு லூப்பின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லைட்டாக தயங்குவார். ஏன்னா அந்த மேப்பை செஞ்சவங்க உன்னை அந்த ஸ்கூலை விட்டு வெளியில் வர வைக்க கூட ட்ரை பண்ணியிருக்கலாம், ஏதோ அது கொஞ்சம் காமெடியாக இருக்கும் ஜோக்காக இருக்குன்றதுக்காக அப்படின்னு அவர் சொல்லுவாரா? உங்களுக்கு அவங்கள தெரியுமா அப்படின்னு ஹாரி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி கேட்பானா? நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் ஷார்ட்டாக சொல்லிடுவார். ஆனால் அவர் ஹாரியை முன்னாடியை விட இப்போ ரொம்ப சீரியஸாக பார்த்துட்ருப்பாரு. திரும்பவும் நீ ஏதாச்சும் சேட்டை பண்ணேன்னா நான் வந்து அதை சரி பண்ணுவேன்னு நினைக்காத ஹாரி. சீரியஸ் பிளாக்கை ரொம்ப சீரியஸாக உன்னை எடுத்துக்க வைக்க என்னால் முடியல. ஆனால் டிமெண்டர்ஸ் உன் பக்கத்தில் வரும்போது என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும்ல ஹாரி. உன்னை உயிரோட வச்சுக்க உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் உனக்காக உயிரவே விட்டுருக்காங்க. இப்படி பேகு ஃபுல்லாக மேஜிக் ட்ரிக்ஸ் வாங்குறதுக்காக அவங்க செஞ்சதை நீ சாக்ரிஃபைஸ் பண்ண போறியா அப்படின்னு அவர் கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார், வேற எதுவுமே சொல்லாமல். ஸ்னேப்போட ஆஃபீஸில் கூட ஹாரி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணலை. லூப்பின் இப்படி பேசிட்டு போனது தான் ஹாரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவனும் ரானும் ரொம்ப ஸ்லோவாக அந்த மார்பிள் படிக்கட்டில் ஏறி போயிட்டு இருப்பாங்களா மேலே. அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட சிலையை பாஸ் பண்ணி போகும்போது தான் ஹாரிக்கு அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கே ஞாபகம் வருமா. அது ஸ்டில் அங்கே தான் இருக்குது. ஆனால் அவனுக்கு அதை போய் எடுக்க சுத்தமாக இப்போ தைரியமே இல்லை, மனசும் இல்லை. இது முழுக்க முழுக்க என்னோட தப்பு தான் அப்படின்னு ரான் இப்போது சடனாக சொல்லிட்டு இருப்பான். நான் தான் உன்னை அங்கே வர்றதுக்கு உன் மனசை மாற்றினேன். லூப்பின் சொன்னது சரிதான் ஹாரி, இது ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது, நம்ம இப்படி பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அவன் அதை சொல்லிட்டு இருக்கும் போதே டக்குன்னு அமைதியாயிருவான். ஏன்னா இப்போ அவங்க அந்த கிரிஃபண்டோர் டவர் இருக்கிற காரிடோரில் நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. அங்கே அந்த செக்யூரிட்டி ட்ரோல்ஸ் இருக்குதுங்களே, இந்த பக்கமும் அந்த பக்கமும் அதுங்க நடந்துட்டு இருக்குங்களா. ஹெர்மாயினி வேகமாக அங்கேருந்து இவங்களை பார்த்து ஓடி வந்துட்டு இருக்கோம். அதோட ஃபேஸை பார்க்கும் போதே ஹாரி கன்வின்ஸ் ஆயிட்டான், இதுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, என்ன நடந்துச்சுன்றதை கேள்விப்பட்டுருச்சு போல அப்படின்னு அவனோட ஹார்ட் ரொம்ப இப்போ ஸ்பீடாக துடிச்சிட்டு இருக்கும். ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட இது சொல்லியிருக்குமோ அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. கரெக்டாக ஹெர்மாயினி வந்து இவங்க முன்னாடி நின்ன உடனே, என்ன நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு இது நல்லா வேணும் அப்படின்னு எங்ககிட்ட சொல்ல வந்திருக்கியா இல்லை எங்களை திட்ட வந்திருக்கியா அப்படின்னு ரான் எரிச்சலாக கேட்பானா. இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அதோட கையில் ஒரு லெட்டரை வச்சிருக்குமா. அதோட கையெல்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கும். அதோட உதடும் ரொம்ப ஆடிட்டு இருக்கும். உங்களுக்கு இது தெரியும்னு நினச்சேன், ஹாக்ரிட் கேஸில் தோத்துட்டாரு, பக்பீக்குக்கு மரண தண்டனை விதிச்சிட்டாங்க அப்படின்னு அது சொல்லுமா.
இதோட சாப்டர் 14 ஸ்னேப்ஸ் கிரட்ஜ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் ஒரு ஹார்ட்டும் போட்டுருங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 15 த குவிடிச் ஃபைனலில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.